சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்த ஏர் ஷோ. இந்த ஏர் ஷோவில் நடந்த மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். இந்த துயர சம்பவத்திற்கு என்ன காரணம், அதுவும் போக மெரினாவில் உண்மையில் நடந்தது என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோங்க. சென்னை மெரினா கடற்கரையில் ஒரு பிரம்மாண்டமான, அதாவது நமது விமானப்படை சார்பாக வந்து ஒரு விமான சாகச நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த நிகழ்ச்சி வந்து மிக பிரம்மாண்டமாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக சென்னையில் மட்டும் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை மட்டும் இல்லை, சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் திரளான மக்கள் வந்து மெரினாவில் கூடுறாங்க. இந்த மெரினா கடற்கரை மெரினா க கடற்கரை அப்படின்றது ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு இப்படி ஒரு கூட்டத்தை இப்போதான் சந்திக்குது. அடிப்படை தகவல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மெரினாவினுடைய கெப்பாசிட்டியே வந்து ஒன்று டு ரெண்டு லட்சம், ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து கூடலாம். அதுதான் வந்து மெரினாவுடைய கெப்பாசிட்டி. அதுக்கு மேலே வந்து கூட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட வந்து எட்டு டு பதினஞ்சு லட்சம் பேர் வந்து கூடியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுதுங்க. பதினஞ்சு லட்சம் பேர் மெரினாவில் கூடியதாக கூறப்படுது. இந்த பதினஞ்சு லட்சம் பேர் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவும் பார்க்கப்படுது. வேளச்சேரியோட அந்த ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கும்போதே தெரியுது, இது என்னடா இது, நம்ம வழக்கமாக இதை வந்து நார்த்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனில் தானே பார்ப்போம் இது மாதிரி ஒரு சம்பவத்தெல்லாம். இது மாதிரி ஒரு சம்பவம் சென்னையில் நம்ம ஊரில் நடக்குதா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அன்னைக்கு பொறுத்தவரையிலும் அந்த வேளச்சேரியில் ஸ்டேஷனில் இருந்த கூட்டம், அங்கேயே வந்து ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் இருந்திருப்பாங்க போல. அவ்வளோ கூட்டம் ஒரே ஒரு ரயில்வே ஸ்டேஷனில், அதுவும் சென்னையில். சென்னை வந்து இது மாதிரி ஒரு கூட்டத்தை கண்டிப்பாக பார்த்துருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ரைட், இந்த சம்பவத்திற்கு காரணம் யாரு அப்படின்றது இரண்டாம் பட்சங்க. மெரினாவில் என்னதான் நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது பதினஞ்சு லட்சம் பேர் அப்படின்னு சொல்றாங்க. பத்து பதினோரு மணிக்கே வந்து ஒரு எட்டு லட்சம் பேர்த்த வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோ மக்கள் கூட்டம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. பாதுகாப்பு பணி அப்படின்னு பார்க்கும் பொழுது அடிப்படையாக என்ன பண்ணணுமோ அதை அரசு சார்பாக வந்து பண்ணியிருக்காங்க. முதலுதவியா, ஆம்புலன்ஸா, தண்ணியா எல்லாமே வந்து செய்ததாக கூறப்படுது. அதே நேரத்தில் மக்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு அவங்க என்னென்ன எடுத்துட்டு வரணும் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வெயில் அதிகமாக இருக்கும், கொடை கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு அடிப்படை தேவையுமா அதில் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்ட அரசு அதிகாரிகள் மூலமாக மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனை எங்கடா ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த பெருந்திரளான கூட்டம், அஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த அஞ்சு பேர் கூட இருந்த உறவினர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அதுதாங்க பெரிய ஒரு விஷயம். ஆம்புலன்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்திருந்தா எங்கள் அப்பாவை காப்பாற்றிருக்கலாம், குடிக்க தண்ணி இருந்திருந்தா என் தம்பியை காப்பாற்றிருக்கலாம், என் அஞ்சு வயசு பையனை முதலுதவி பண்ணுறதுக்கு அங்கே ஏதாவது ஒரு கிட்டு இருந்திருந்தா என் தம்பியை காப்பாற்றிருக்கலாம், என் மகனை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய அந்த அஞ்சு பேர் இறந்தாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய குடும்பத்தினர் ஒவ்வொருத்தரும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா இந்த விஷயம் தான்.
தண்ணி, வெயில், ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி இல்லை, ஆம்புலன்ஸ் சரியான நேரத்துக்கு வரல, அங்கே முதலுதவி செய்வதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் அங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி அரசு தரப்புல இருந்தும் அரசு அதிகாரிகள் தரப்புல இருந்தும் கூறப்படுது. அப்படி செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஆனால் அங்கே கூடிய கூட்டம் அப்படின்றது எக்கச்சக்கம். அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை கையாள்வது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தாலும் கூட, ஆனால் இதற்கு பொறுப்பு யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அரசு தான். அரசு அப்படின்னாலும் கூட முழுமையாக வந்து அரசையே நம்ம சாடிட முடியாது. இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்றத கொஞ்சம் கணிச்சிருக்கலாம், கணிச்சு அதற்கான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்திருக்கலாம் அப்படின்றது தான் இப்போ எல்லாருடைய ஒரு ஆதங்கமாகவும் இருக்குங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இதை பத்தி பேசும் பொழுது, உளவுத்துறைன்னு ஒரு அமைப்பு எதற்காகங்க வச்சிருக்கீங்க, அதன் மூலமாக வந்து எவ்வளவு பேர் வருவாங்க கூடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில வந்து இந்த நிகழ்ச்சிக்கான முன் ஏற்பாடுகளை பண்ணியிருந்தா இந்த அஞ்சு உயிர்களும் போயிருக்காது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அரசு தான் அப்படின்னு சொல்லி அரசின் மீது குற்றத்தை சுமத்துறாரு. அதே நேரத்தில் காவல்துறையினர் வந்து போதிய பாதுகாப்பில் ஈடுபடலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது, காவல்துறையினர் வந்து ஒரு ஏழாயிரம் பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு சின்னதாக ஒரு அரசியல் கட்சி மீட்டிங் நடந்தாவே அதற்கு வந்து ஆயிரக்கணக்கான போலீஸ் நிற்கும் பொழுது இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் அப்படிங்கும் போது ஏன் வந்து காவல்துறையினர் இவ்வளோ குறைவாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்ற கேள்விக்கு, அங்கே ஏதாவது வந்து திருட்டு நடந்ததா, வழிப்பறி நடந்ததா, பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததா, இல்லை கூட்ட நெரிசல் ஏற்பட்டதா, அப்படி இருக்கும்போது வந்து பாதுகாப்பு குறைபாடுன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்றோம் அரசு தரப்புல இருந்து ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெரினா சம்பவம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு துயரமான, கவலையான, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கு. அஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த அஞ்சு பேர்த்துக்கும் அரசு சார்பாக வந்து நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வழங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த அஞ்சு லட்ச ரூபா அப்படின்றது சாராயம், அதாவது கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவங்களோட குடும்பத்திற்கு கூட பத்து லட்ச ரூபா கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு வந்து ஏன் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும்? அதுவும் தண்ணி இல்லாமல் இறந்திருக்காங்க, வெயில்ல இறந்திருக்காங்க, இப்போ முதலுதவி பண்றதுக்கு மருந்து இல்லாமல் இறந்திருக்காங்க, ஆம்புலன்ஸ் சரியான நேரத்துக்கு வர முடியாததுனால இறந்திருக்காங்க, ஒரு போக்குவரத்தை சரி செய்யப்படாதனால இந்த ஒரு பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. இது மாதிரி காரணங்கள் கூறப்படும் பொழுது ஏன் வந்து இதுக்கு வந்து நீங்க அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. ஸோ இது பார்க்கும் பொழுது நான் ஒரு நியாயமான ஒரு காரணமாக தான் இருக்கு. என்னதான் வந்து ஏற்பாடுகள் செய்திருந்தாலும் கூட இதை வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக பண்ணியிருந்தா கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பொதுமக்கள் தரப்பில் இருந்தும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுதுங்க. ஆக மொத்தத்தில் கூட்ட நெரிசலை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு வந்து கனிமொழி அவர்கள் கூறியிருப்பதும் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் மாறி இருக்கு. ஸோ கூட்ட நெரிசலை தவிர்க்கணும் அப்படின்னாலும் அந்த கூட்ட நெரிசலை சமாளிப்பதற்காக அரசு என்னென்ன நடவடிக்கைகளை முன்னெச்சரிக்கையாக எடுத்திருக்கணும் அப்படின்றத பத்தி அவங்க பேசல அப்படின்றதும் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏதோ நான் முடிச்சுக்கிறேங்க. போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.